நம்ம எல்லாருமே
16 கலையெல்லாம் நிறைஞ்சிருந்தது. 16 கலைகள், தெய்வீக குணங்கள் எல்லாமே நம்மள்ட்ட இருந்தது. அப்ப இப்போ
அப்பாவே அவரோட
திரேதாயுகம் துவாபர யுகம் வரும்போது,
ஞானம், குணை, சக்தி எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிச்சு.
நம்மளை ஆத்மான்னு நினைச்சு அப்பாவை ஜோதி சொரூபமா அவரை நினைச்சு நம்மளோட அப்பாட்ட எப்படி உரிமையா நம்ம பேசுதோமோ அதே மாதிரி
கேளுங்கம்மா, நல்லா இருக்கும்.
ஒண்ணு என்ன, நான் யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
இதை கேளுங்க, 2 நிமிஷம் கேளுங்க, நல்லா இருக்கும்.
நம்ம அப்பாட்ட எல்லாமே நம்ம கேட்கணும். நம்ம சரீரத்தோட அப்பாட்ட எல்லாமே நம்ம உரிமையோட கேட்டோம் அப்படின்னா அதே மாதிரி.
போறீங்க பெண்கள், ஆண்கள் நாராயணன் ஆக போறீங்க. 33 கோடி பேர் அப்படி ஆகலாம். அதனாலதான் சொன்னாங்க 33 கோடி தேவர்களே போற்றின்னு சொன்னாங்க. ஒன்றே குலம் ஒருவனே இறைவன், சிவன் தான் இறைவன், தேவர்களின் தலைவன். அவருக்கு பிறப்பு இறப்பு கிடையாது. அதான் ஜோதியா வச்சிருக்காங்க. சோ அந்த கடவுள் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ஒரு ஆத்மான்னு சொல்றாரு. ஆத்மா வந்து ஒரு சின்ன ஒளி, கசகச அளவு இருக்கும். 2 புருவத்துக்கு மத்தியில எல்லாருக்கும் இருக்கு. ஆத்மா அங்க இருக்க போய் தான் பொட்டு வச்சு அப்பா என் கூட வாங்கப்பான்னு சொல்லி வைக்கணும். வீட்டுல சேர் போட்டு உட்கார வைப்பீங்க, உள்ளத்துல ஒரு சேர் போட்டு கடவுளை உட்கார சொல்லணும். என்ன சொல்லணும்? உட்கார சொல்லணும். எந்த காரியம் செஞ்சாலும் அவரை கூப்பிட்டு வச்சு செய்யுங்க. சமைக்கும் போது அப்பா என் கூட இருந்து இந்த சமையல் பண்ணுங்கன்னு சொல்லி பாருங்க. சாப்பாடு மணக்கும், ருசிக்கும். அரிசியை உலையில போடும்போது சிவார்ப்பணம்னு போடணும். சாதம் பிரசாதம் ஆகும். சாப்பிடுறவங்களுக்கு மனபலம், உடல் பலம், ஆயுள் பலம் வரும்.
உடல் அழுக்கு போக டெய்லி குளிச்சிடுறோம். உள்ளே இருக்கிற பாவம் போகணும்னா கடவுளோட ஒளி தேவைப்படுது. அதனாலதான் கற்பூரத்தை ஒத்திக்கிறோம். அப்படி கடவுள் ஒளின்னு சொல்லிட்டு இப்படி கொண்டு வருவாங்க. அந்த ஒளி சக்தி ஒளி மூலமா உள்ள போனா உள்ள இருக்கிற பாவ இருள் போகும். சோ நீங்க தினம்தோறும் உங்க உள்ளங்கிற கோவிலுக்கு கடவுளை கூப்பிடணும். காலையில எந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு அப்பா எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லணும். ஒரு குழந்தை கூப்பிட்டா கடவுள் வருவார். என்ன பாருங்கன்னு சொல்லணும். கடவுள் பார்த்தா சக்தி வரும். அதான் கோயில எட்டி பாக்குறோம் தரிசனம்னு. என்ன சுத்தமாக்குங்கப்பா, எனக்கு தேவையான சக்தியை நிரப்புங்கப்பா, என் கூடவே இருங்கப்பா. சின்ன குழந்தை பேசுற மாதிரி கடவுள்கிட்ட பேசி பாருங்க. அந்த கடவுள் சக்தி உள்ள நிரம்பும். நிறை குடம் ததும்பாடும், குறை குடம் கூத்தாடும். கடவுள் சக்தி வாங்கணும்னா வாழ்க்கை கனிவா இருக்கும். அது இல்லைன்னா கரடு முரடா இருக்கும். சோ நீங்க தினந்தோறும் கடவுளோட சேர்ந்து வாழணும். படிக்கிற பிள்ளைகள் என்ன செய்யணும் தெரியுமா? படிக்க புஸ்தகத்தை இருக்கும்போது அப்பா என் கூட நீங்களும் படிங்கன்னு சொல்லி பாருங்க. பரீட்சை எழுதும் போது அவரும் சேர்ந்து எழுதுவார். விரல் பிடிச்சு எழுத வைப்பார். ஃபர்ஸ்ட் கிளாஸ் வருவீங்க. அப்புறம் பாருங்க, இந்த அப்பா இந்த பிரம்மலோகத்துலதான் அப்பா இருக்கார். அவர் பக்கத்துலதான் நம்ம எல்லாரும் ஆத்மாவா இருந்தோம். இந்த பூமிக்கு நடிக்க வந்திருக்கிறோம். இது வந்து மனித உலகம். ஒரு விதை விழுந்தா செடி எரிச்சிடுறாங்க. ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது. இந்த உடலை விட்டு போச்சுன்னா 13 நாள் கழிச்சு 4 மாச கர்ப்பிணி வயிற்றுல இந்த ஆத்மா போய் உட்காரும். அப்புறம் 6 மாசம் கழிச்சு குழந்தையா பிறந்துரும். இதத்தான் புனர்ஜென்மம், மறுபிறவின்னு சொல்றோம். இன்னொரு ரகசியம், மனித ஆத்மா அடுத்த அடுத்த ஜென்மத்திலையும் மனுஷனாத்தான் பிறக்குமா, மிருகம் பறவை ஆகாது. ஒரு மாங்கொட்டையை வச்சா மாமரம், வாழைய வச்சா வாழை மரம். மனுஷன் மனுஷன், ஆண் பெண் மாறும். இப்ப நான் ஆண், அடுத்த பிறவியில பெண், மிருகம் கிடையாது. இந்த ஆத்மாவுல சம்ஸ்காரம்னு ஒண்ணு இருக்கு. நம்ம செய்யறதெல்லாம் உள்ள பதிவாகும். இந்த சித்திரகுப்த நயினார்னு ஒருத்தர் கணக்கு எழுதுவார்மாங்க. சித்திரம்னா உடல், குப்தம்னா ரகசியம். உடலுக்குள்ளேயே ரகசியமான இந்த இடத்துல நம்ம செய்யறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும். பாவ புண்ணியம் உள்ள பதிவாயிரும். அது நம்ம கூட வரும். புண்ணியம் அதிகமா இருந்தா ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி வரும். பாவம் அதிகமா இருந்தா கஷ்டம், நஷ்டம், நோய்கள் வரும். புண்ணியத்தை சேர்க்கணும், பாவத்தை போக்கணும். அதுக்கு பகவான் ஒரு வழி சொல்றாங்க. நம்ம உடல் ஒரு காரு மாதிரி, ஆத்மாதான் டிரைவர். கிராமங்கள்ல சொல்லுவாங்க, எப்படி வாழ்றீங்கன்னா ஏதோ வண்டி ஓடுது சாமி புண்ணியத்துல சொல்றோம் இல்லையா? இதுதான் வண்டி, ஆத்மா ஓட்டுது. வண்டி ஓட்டும் போது டிரைவர் கண்ணை முழிச்சிருக்கணும். அதே போல வாழும் போது இந்த கண்ணு திறக்கணும். ஞான கண், நெற்றி கண். சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிக்க சொல்றது இந்த கண் இல்லையா? இந்த கண்ணை திறந்தா கடவுள் காட்சி கிடைக்கும். இதோ இந்த மாதிரி ஒளி தெரியும். இவரோட பேர் சிவா. சிவான்னா சமஸ்கிருதத்துல புள்ளின்னு அர்த்தம், தமிழ்ல நன்மை செய்பவர்னு அர்த்தம். பிதான்னா அப்பா, பரம்னா மேல.
மேல இருக்கிற அப்பா தான் சிவன். சரியா?
அந்த பக்கம் நின்று
நம்ம எல்லாருக்கும் ரெண்டு அப்பா இருக்காங்க. உடலுக்கு ஒரு அப்பா, உயிருக்கு ஒரு அப்பா. உடலோட அப்பா வேற வேற. ஆனா எல்லா ஆத்மாவுக்கும் சேர்த்து ஒரு அப்பா இருக்காங்க. சொல்லுவாங்க, பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். அதாவது உடலோட அப்பா உடல் மாதிரி இருப்பாங்க, ஆத்மா ஒளி, அதோட அப்பா ஒளியாக பிரம்மலோகத்துல இருக்காங்க.
சிவனை பத்தி கதையை சொல்றாங்க. முன்னாடி முன்னாடி
அவரோட நினைவு சின்னம் தான் சிவன் கோவில். சாமி கும்பிடும் போது கடவுளே, பகவானே, ஆண்டவா, ஈஸ்வரான்னு சொல்றீங்க. இன்று முதல் அப்பான்னு சொல்லுங்க. அது ஒரு மந்திர சொல். அப்பான்னு சொன்னா உறவு வரும், நெருக்கம் வரும். அப்பாவுடைய சொத்து பிள்ளைகளுக்கு பிறப்புரிமை. நம்முடைய அப்பா பாருங்க, ஞானாமிர்த கடல், ஆனந்த கடல், சாந்தி கடல், அன்பு கடல் எல்லாம் நிறைந்த ஒரு அப்பாவை வச்சுக்கிட்டு மனிதர்கள் ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா கடவுளை விட்டு பிரிஞ்சுட்டோம்.
அவங்க சொல்கிறாங்களா, அதோட கட் பண்ணுங்க.
நீங்க அவரோட சேர்ந்து வாழணும். அதை சொல்றதுக்குதான்
அந்த அவங்க.
இவங்க வந்து ஸ்ரீ நாராயண ஸ்ரீ லட்சுமி இவங்க வந்து 5000 வருஷத்துக்கு முன்னால நம்மள மாதிரி வந்து இருந்து வந்தவங்க நிறைவேற்றி இதே மாதிரி ஞானத்தை கேட்டு இறைவனுடைய கதையை கேட்டு வளர்ந்ததுனால இவங்க அந்த மாதிரி ஆயிட்டாங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு எல்லா பொருள்களோட நீங்க வளர்ந்துருக்காங்க. அதனால நீங்க அந்த கோயிலுக்கு வரணும், கும்பிடணும். இது வந்து.
இந்த எழுத்து வந்துடும்.
சிவனை பத்தி கதை சொல்றாங்க, பயப்படாதீங்க.
இப்ப வீடியோ விழுந்துட்டே இருக்கு.
உங்க பக்கத்துல வாங்க.
இருபுரு மத்தியில நட்சத்திரத்தை போல் பிரகாசமாகுது. மனம், புத்தி, சம்ஸ்காரம். மனசோட வேலை என்னன்னா சதா எண்ணங்களை உற்பத்தி பண்றதுக்கு மட்டுமே. மனசோட வேலை என்னன்னா, மனசு வந்து என்னன்னா எண்ணங்களை உற்பத்தி பண்றது. புத்தி வந்து ஜெராக்ஸ் மாதிரி, சம்ஸ்காரம் வந்து ரெக்கார்ட் ஆகுற மாதிரி. இப்போ உங்க மனசுல வந்து நிறைய எண்ணங்கள் வந்து உருவாக்குறீங்க. ஆனா வந்து எப்படிப்பட்ட எண்ணங்களை உருவாக்குறீங்க? பாசிட்டிவ் எண்ணங்களா, நெகட்டிவ் எண்ணங்களா? பாசிட்டிவ் எண்ணங்கள் வந்து கம்மி, நெகட்டிவ் எண்ணங்கள் தான் அதிகம். இப்போ குழந்தை ஸ்கூல்லேருந்து வர லேட் ஆகிட்டுனா வரக்கூடிய எண்ணங்கள் எப்படி இருக்கும்? நெகட்டிவாக தான் இருக்கும். அதே இது பாசிட்டிவ் எண்ணி பாருங்களேன், பத்திரமா வந்து சேர்ந்துரும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து சேர்ந்துரும், நல்லபடியாக வந்து சேர்ந்துரும், நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுபடி தான் வாழ்க்கை. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நல்ல எண்ணங்களை நினைக்கும் போது அதனுடைய வாழ்க்கையே நல்லா இருக்கும். அப்போ நல்லதை நினச்சி பாருங்க. இன்னையிலேருந்து நீங்கள் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிடுங்க, நான் வந்து ஒரு நல்ல எண்ணங்களை மட்டும் தான் நினைப்பேன், எந்த ஒரு நெகட்டிவும் எனக்குள்ள வேண்டாம். அந்த நெகட்டிவ் எண்ணம்னால என்ன ஆகுது? நம்ம